Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம் சேத்துப்பட்டு பேரூர் திமுக சார்பில் திருவண்ணாமலையில் தமிழின தலைவர், தமிழகத்தினுடைய விடிவெள்ளி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில் இளைஞர் அணியினுடைய எழுச்சி நாயகன் அருமையண்ணன் உதயநிதி அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த மாநில இளைஞர் அணியினுடைய சந்திப்பு கூட்டம். சந்திப்பு கூட்டம்னா இது எப்படின்னா, ஒவ்வொரு பாகத்திலையும் ஒவ்வொரு பூத்து கமிட்டின்னு போட்டு பாகத்தில் வந்து அமைப்பாளர், துணை அமைப்பாளர்கள், பாக முகவர்கள், அதுபோல் ஒரு பூத்துக்கு நாலு பேர் நியமனம் செய்து அவர்களை தேர்வு செய்து என் போன்ற பேரூர் செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்களுடைய பரிந்துரையில் அந்த இளைஞர் அணி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதுக்கு மாநாடு. ஏறக்குறைய வடக்கு மண்டலத்தில் ஒரு தொண்ணூறு தொகுதிகளை சேர்ந்த, தொண்ணூற்றி ஓரு தொகுதிகளை சேர்ந்த இளைஞர் அணியினர் கலந்து கொண்ட மாநாடு. திராவிட முன்னேற்ற கழகம்னா எப்பயுமே கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு நிறைந்த இயக்கம். உதய சூரியன்னா சூரியன் இருக்கிற வரைக்கும் பூமி இருக்கும். தமிழ்நாடுன்னா திராவிடம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு இருக்கும். தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அருமை அண்ணன் தளபதியார், ஐந்தாம் தலைமுறையான திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறையான நம்முடைய அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்றைக்கு இயக்கத்தை திறம்பட செயல்படுத்தி கொண்டு இயக்க நிர்வாகிகளை உருவாக்கி இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில் நேற்றைக்கு நடந்த இந்த இளைஞரணியினுடைய மாநாடு, இளைஞரணியினுடைய சந்திப்பு, பாக முகவர்கள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளருடைய சந்திப்பு, தமிழின தலைவர் ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் நேற்று நடைபெற்ற இளைஞரணியினுடைய எழுச்சி கூட்டத்தில் இன்றைக்கு எந்த இயக்கத்திலும் உலக அளவில் கூட இது போன்ற ஒரு இயக்கத்தை கண்டிராத வகையில், இது போன்ற ஒரு எழுச்சியை கண்டிராத வகையில் கூடுவாங்க, எல்லாம் கூடுவாங்க. ஒரு பத்தாயிரம் பேருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும் கரூரில். ஆனால் இன்றைக்கு ஏறக்குறைய ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரத்திலிருந்து ஒன்றரை லட்சம் இளைஞர்கள் நேற்றைக்கு கூடினார்கள். அந்த கூட்டத்தின் நடுவே தலைவர் எழுந்து நின்று வருகின்ற காட்சியை நீங்கள் காணொலியில் பார்த்திருக்கலாம்.
ஆக கட்டுப்பாடுள்ள இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு பேரறிஞர் அண்ணா சொன்னதை இன்றைக்கும் கடைபிடித்து இந்த இயக்கத்தில் இளைஞரணியினர் எழுச்சியுடன் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அமைதி காத்து, பொறுமை காத்து, பொறுமையுடன் எந்தவித சின்ன சலனம் கூட இல்லாமல் இன்றைக்கு அவரவர் வீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுப்பாடான இயக்கம் என்பதற்கு இதுவே ஒரு நற்சான்று இன்றைக்கு தமிழக மக்கள் அறிகிறார்கள். தமிழ்நாட்டிற்கு எந்தவித செயல்பாடும் செய்யாமல், எந்தவித நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளாமல், எந்தவித போராட்டத்தையும் பார்க்காமல் நேரடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கின்ற தலைவர்கள் புதியதாக வந்திருக்கிறார்கள். ஆக இது மிசாவை கண்ட இயக்கம், பொடாவை கண்ட இயக்கம், பெரிய பெரிய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை எல்லாம் உயிர் பலி கொடுத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏறக்குறைய எழுபத்தைந்து ஆண்டு காலம் தாண்டி திராவிட கழகம் நூற்றாண்டை கடந்த இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய திராவிடர்களுக்கு ஒரு சான்றாக அமைந்து கொண்டிருப்பது எது என்றால் திராவிட முன்னேற்ற கழகம்தான். அதை காக்கின்ற தலைவர்கள் இன்றைக்கும் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பின்னால் அணிவகுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகத்தான சாதனை படைத்த ஒரு தலைவனின் பின்னால் வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. மீண்டும் தமிழகத்தினுடைய தளபதி அவர்கள், தமிழக தலைவர் அவர்கள், மு க ஸ்டாலின் அவர்கள்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவார்கள். மக்கள் தயார் நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்றால் மக்களுக்காக செயல்படுகின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், விவசாயிகளுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், ஏழை எளிய மக்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், அரசு ஊழியர்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், தொழிலாளர்களுக்காக உழைக்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக எண்ணற்ற ஏழை எளிய மக்கள் பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு தமிழகத்தினுடைய நல திட்டங்கள் செயல்ப செயல்பாடுகள் சென்று அடைகிறது. நலம் காக்கும் ஸ்டாலின், மக்களை தேடி மருத்துவம், மகத்தான திட்டமான புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், பல வெளிநாடுகளில் சென்று பல பட்டங்களை பெற்றிருக்கின்ற மாணவ மாணவிகள் பல பேர் இன்றைக்கு தலைவரை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம், நான் புதுமை பெண் திட்டத்தில் படித்தேன், புதுமை தமிழ் புதல்வன் திட்டத்தில் படித்தேன் என்று தலைவரை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழகம் பார்த்து கொண்டிருக்கிறது. அவருடைய தாய் தந்தையர் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பின்னால் நிற்பார்கள். உரிமைத் தொகை வழங்குகின்ற திட்டத்தில் இன்றைக்கும் நேற்றைக்கும் பல்லாயிரம் பேருக்கு இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்ற தலைவர் பின்னால் இந்த தமிழ்நாடே பின்னணி பின்னால் அணிவகுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மகத்தான வெற்றி பெற்று தமிழ் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய இலக்கு இருநூறு படைப்போம் வரலாறு என்று சொல்லியிருக்கிறார். இருநூறை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த சிறப்பு மிகுந்த ஒரு இளைஞரணியினுடைய எழுச்சி மாநாட்டை வழங்கியதற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும் கழக தலைவர் அவர்களுக்கும் இளைஞரணியினுடைய செயலாளர் அருமை அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் இந்த ஏற்பாடை செய்த இந்த மகத்தான வெற்றிக்கான இன்றைய மண்டலத்தில் ஏறக்குறைய இருபத்தி ஒன்பது மாவட்டங்கள், கழக மாவட்டங்கள், கழகத்தில் பிரிக்கப்பட்ட மாவட்டங்கள், கழகத்தில் இருக்கின்ற மாவட்டங்கள் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களும் தொண்ணூத்தி ஓரு தொகுதிக்கும் மண்டல பொறுப்பாளராக இருக்கின்ற எங்கள் மாவீரன் அருமை அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் சிறப்பாக செயல்பட்டு அருமையான ஏற்பாடுகளை செய்து நல்ல உணவுகளை வழங்கி எந்தவித சிறு குளறுபடியும் இல்லாமல் அருமையாக நடத்தி தந்தார். அவர் இந்த திருவண்ணாமலையின் மாவட்டத்தை கோட்டையாக வைத்து கொண்டிருக்கிறார். அவருடைய செயல்பாட்டுக்கு நாங்கள்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறதை பெருமையாக கருதுகிறோம். இன்றைக்கும் அவர் இடுகின்ற பணியை நாங்கள் சிரமேல் எடுத்து செயல்படுகிறோம். அவரும் தலைவர் காட்டுகின்ற வழியில் இன்றைக்கு பெரும் பெரும் பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார். இந்த பகுதியில் இருந்து இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களும் உடனிருந்து சிறப்பாக செயல்பட்டு இந்த பணியை செய்திருக்கிறார்கள். எங்களுடைய போலூர் தொகுதியினுடைய சட்டப்பேரவையினுடைய பொறுப்பாளர் அருமை அண்ணன் டாக்டர் கம்பன் அவர்களும் இந்த அறிவித்த தேதியிலிருந்து இன்று வரைக்கும் ஓய்வில்லாமல் உழைத்து இந்த வெற்றிக்கு பாடுபட்டவர்கள் அவர்களும் அந்த பணி அவர்களுக்கும் சாரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ப பகுதியில் இந்த ஏற்பாடை செய்து எங்களுக்கெல்லாம் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு ஒரு ஒளி விளக்காக அமைந்திருக்கின்ற அண்ணன் ஏவாவேலு அவர்கள் எங்கே சென்றாலும் திருவண்ணாமலை என்றால் ஒரு மின்னுகின்ற வகையில் எங்களுக்கு வாய்ப்பளித்திருக்கின்ற அண்ணன் ஏவாவேலு அவர்களுக்கும் அவர் பணி சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.